அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் தங்கம். தங்கம் வந்து நம்ம ஏதோ ஒரு ஜுவல்ஸ் எடுத்து போடும் போதோ, இல்லது மாட்டும் போதோ, இல்லது இதை போடுங்கன்னு சொல்லி இன்னொருத்தர் கொடுக்கும் போதோ வந்து தவறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது என்ன மாதிரியான வாழ்வியல் அறிகுறியை நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணும்?
தங்கம் சார்ந்தது நவகிரகத்துல குருவுடைய அம்சமா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய ஜாதக கட்டத்துல குரு வந்து எட்டுல பன்னிரெண்டுல இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு தங்கம் அடிக்கடி தொலையும். ஸோ நிறைய நோட் பண்ணி பாருங்க. ராசி கட்டத்துல குரு எட்டு பன்னெண்டுல இருந்தாருன்னா அது கோல்டு மிஸ் ஆகும். நானே நிறைய பேருக்கு சொல்லுவேன், கோல்டெல்லாம் பார்த்து யூஸ் பண்ணுங்கம்மா, மிஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதனால தங்கம் தொலையுது அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு மருத்துவ செலவுகள் வைக்கும். ஸோ அந்த இடத்துல குருவுடைய அம்சமே வந்து குழந்தைங்க. ஸோ அதனால குழந்தைங்கள ரொம்ப ஜாக்கிரதையா வந்து பார்த்துக்கணும்.
இதுக்கான பரிகாரம்னா என்ன அப்போ?
பரிகாரம் சார்ந்தது நவகிரகத்துல குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தலாம். ஸோ அது ஒரு பரிகாரமாக செஞ்சாவே போதும். வியாழக்கிழமையில மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து அர்ச்சனை செய்யணும். கணவன், மனைவி, குழந்தைங்க, அம்மா, அப்பா எல்லாருக்கும்.